வணக்கம் நண்பா, இனிய காலை வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோ எதை பற்றி பார்க்கணும்னா, பொதுவாக பறவைகள் கூடு கட்டுறதுக்கு குச்சி பொறுக்கணும்னு கேள்விப்பட்டிருப்போம். அந்த வீடியோ தான் நீங்கள் லைவாக பார்க்க போகிறீங்க. நம்மளோட வளர்ப்பு புறாக்கள் வந்து குச்சி காலையில் வச்சு ஒரு ரெண்டு மூணு நிறையா குச்சி பொறுக்கி கூடு கட்டியிருக்கு. அந்த வீடியோ தான் நீங்கள் லைவாக பார்த்துட்டு இருக்கீங்க. பார்த்தீங்கன்னா அது கோயில் புறா. கோயில் பார்த்தீங்கன்னா குச்சி பொறுக்கிறது பார்த்தீங்களா, குச்சி தேடிக்கிட்டு இருக்குது. தேடி அங்கிட்டு இங்கிட்டு அலைஞ்சிக்கிட்டு இருக்குது. ஆல்ரெடி ரெண்டு குச்சி குச்சி இருக்குது பாருங்கள். அந்த கூண்டுக்குள்ளே இருக்குது பாருங்கள், ரெண்டு குச்சி தெரியுதா? இப்போ வந்து குச்சியை தேடிக்கிட்டு இருக்கு பாருங்கள். வளர்ப்பு புறா தான், கோயில் புறா அது. வழக்கமாக அந்த குச்சியை போய் எடுக்குது. ஒவ்வொரு குச்சியாக போய் பொறுக்கி பொறுக்கி தேடிக்கிட்டு இருக்கு. இந்த பாருங்கள், விளக்கமாறு குச்சியை பொறுக்குது பாருங்கள். அழகாக ஒரு குச்சி எடுக்குது. அந்த விளக்கமாறு குச்சி எடுத்துருச்சு. எடுத்து திரும்பி கீழே போட்டுருச்சு. முதல்ல எடுத்துச்சு, எடுத்து திரும்பி போட்டுருச்சு. இப்போ வந்து ஒவ்வொரு குச்சியாக எடுத்து தேடிக்கிட்டு இருக்கு. குச்சி பொறுக்கி கொஞ்சம் கூடு கட்டுறதுக்கு இடம் பார்த்துட்டு இருக்கு. ஓகேவா? இந்த வீடியோ தான் நீங்கள் லைவாக பார்த்துட்ருக்கீங்க. இங்கே பாருங்களேன், இங்கே பாருங்கள், ஆல்ரெடி அந்த ஃபீமேல் உட்காந்துருக்கு பாருங்கள். இங்கே கிட்டக்கு போய் காமிக்கிறேன். கிட்டக்கு போட்டால் ஓடிடும், இருந்தாலும் உங்களுக்காண்டி நான் காமிக்கிறேன். இங்கே பாருங்கள், நிறையா குச்சி பொறுக்கி வச்சிருக்கு பாருங்கள், தெரியுதா? இங்கே பாருங்கள், ஏகப்பட்ட குச்சி பொறுக்கி வச்சிருக்கு பாருங்கள். இங்கே பாருங்கள், ஏகப்பட்ட குச்சி பொறுக்கி வச்சிருக்கு பாருங்கள். இது ஃபீமேலு முட்டைறதுக்காண்டி ஏகப்பட்ட குச்சி பொறுக்கி பொறுக்கி வச்சிருக்கு. அது ஒரு வீடியோ தான் நீங்கள் பார்த்துட்டு ஓகேவா? அழகாக விளக்கமாறு குச்சி தான் அதிகமாக பொறுக்கும் போல இருக்குது. நம்ம அங்கிட்டு போனோடனே திரும்பி வந்துருச்சு புறா. திரும்பி அது இன்னமும் குச்சி தான் தேடிக்கிட்டு இருக்குது. ஆனால் ஆல்ரெடி நிறையா குச்சியை பொறுக்கி கூண்டுக்குள்ளே வச்சிருச்சு. திரும்பி ஒவ்வொரு குச்சியாக பொறுக்கி பொறுக்கி பார்க்குது. ஆனால் ஒன்றும் அதுக்கு பிடிக்கல போல இருக்குது. தேடிக்கிட்டே இருக்குது குச்சியை. கடைசியாக ஒரு குச்சியை எடுத்துருச்சுங்க. குச்சி எடுத்துக்கொண்டா உள்ளே வச்சிருச்சு பாருங்கள். குச்சி எடுத்துக்கொண்டா உள்ளே வச்சிருச்சு, தெரியுதா? குச்சி எடுத்துக்கொண்டா உள்ளே வச்சிருச்சு. அடுத்து திரும்பி இன்னொரு குச்சி எடுக்க வருது. வெயிட் பண்ணி பாருங்கள். வெயிட் பண்ணி பார்த்தா தான் தெரியும். திரும்பி இறங்கிருச்சு. திரும்பி இறங்கி ஒரு குச்சி பறக்குது பாருங்கள். அது குச்சி பறக்கி கட்டிருச்சு. திரும்பி திரும்பி வெளியில் வருது. ஓகேவா? எவ்வளோ அழகாக கூடு கட்டுது பாருங்கள். அதான் உங்களுக்கு நான் வீடியோ எடுத்து போட்டுட்ருக்கேன், வேறு ஒன்றும் இல்லை. ஓகே, இதை பற்றி நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். வீடியோ கொஞ்சம் கிளாரிட்டி சரியில்லைன்னு நினைக்கிறேன். ஸோ ஒரு வழியாக கூடு கட்டி முடிச்சிருச்சுங்க. புறா கூடு கட்டி முடிச்சிருச்சு. இது கோயில் புறாவும் சாதா புறாவும் நம்ம காம்பினேஷன். கோயில் புறா வந்து பார்த்தீங்கன்னா மேலு, வளர்ப்பு புறா பார்த்தீங்கன்னா ஃபீமேல். நம்ம ரெண்டு ஜோடியாக போட்டு வச்சுருக்கோம், வேற ஒன்றும் இல்லை. ஒரு வழியாக கூடு கட்டி முடிச்சிருச்சுன்னு நினைக்கிறேன். வாங்க போய் பார்க்கலாம். இதை பாருங்கள், தெரியுதா? இது வந்து கோயில் புறா வந்து மேலே, சாதா புறா ஃபீமேலு. நம்ம அதை மூடி வச்சுருவோம். மூட இல்லாட்டி சேஃப்டி கிடையாது. இப்போ நம்ம லாக் பண்ணியாச்சு. ஓகேவா?
இதையும் நம்ம மூடி வச்சிடலாம். நம்ம லாக் பண்ணியாச்சு.